ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 14/7/2024. சூரிய உதயம் காலை 5 மணி 57 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 37 நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி மாலை 4 மணி 2 நிமிடம் வரை உள்ளது. பின்பு நவமி. நட்சத்திரம் சித்திரை இரவு 9 மணி 16 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சுவாதி நட்சத்திரம். யோகம் சிவம் அதிகாலை 5 மணி 21 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சித்தம் யோகம். கரணம் பத்திரை அதிகாலை 3 மணி 8 நிமிடம் வரை உள்ளது. பிறகு பவகரணம் மாலை 4 மணி 2 நிமிடம் வரை உள்ளது. பிறகு பாலவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் பூரட்டாதி இரவு 9:16 வரை உள்ளது. பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கராசல் வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.